வணக்கம், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இன்னைக்கு வாக்கிங் ஒரு 15 ரவுண்டு, ஜாக்கிங் ஒரு அஞ்சு ரவுண்டு. ஃபஸ்ட் டே வந்துருக்கும், இப்போ கொஞ்சம் வித்தியாசம் தெரியுது. அப்போ மூச்சு இரைக்கும், இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, ஓட முடியுது நம்மளால். ரொம்பலாம் ஓடல, ஒரு ரெண்டு ரவுண்டு ஓட்டு உட்காருவேன், ரெண்டு ரவுண்டு போயிட்டு உட்காருவேன். அது மாதிரி தான் போயின்னு இருக்கு. அப்புறம் நம்ம லியோ பிரதர்னு ஒருத்தர் ஃப்ரான்ஸ்லேருந்து ஃபோன் பண்ணியிருந்தார். பிரதர், நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணுறீங்க, காலைல சுடு தண்ணி குடிச்சிட்டு வாக்கிங் போங்க, ஜாக்கிங் போனார். ஏன் சுடு தண்ணி குடிச்சா ஊற்று ஊற்றுன்னு ஊற்றுது நம்மளுக்கு. ஓகே, தம்பி நல்லா தூங்கின்னு இருந்தான். இப்போ எந்திரிச்சுப்பான்னு நினைக்கிறேன். ஏன்னா வெளிச்சம் ஆயிடுச்சு, எந்திரிச்சிருப்பான். கொஞ்சம் வெளிச்சம் பட்டாலும் எந்திரிச்சிருவான். ரைட், ஓகே, நம்ம போகலாம் வாங்க. அப்பா, மக்கள்லாம் கொஞ்சம் காலி ஆயிடுச்சு கிரவுண்டு. மற்ற நேரத்தெல்லாம் ஃபுல்லாக இருக்கும். அந்த சண்டேலாம் நீங்கள் வந்துட்டீங்கன்னா நான் இந்த கிரவுண்டு வர மாட்டேன், இன்னொரு கிரவுண்டு இருக்கும், அங்கே போயிடுவேன். ஓகே, வீட்டுக்கு போகலாம் வாங்க. தம்பி எந்திரிச்சிட்டு இருப்பான். அவர் வணக்கம் சொன்னால் அவனுக்கு ஒரு சந்தோஷம்.
வணக்கம், வணக்கம். நாளைக்கு அப்பா அம்மா, நாளைக்கு நீங்க டீ காபி, நீங்க டீ காபி, நான் சாப்பாடு, இட்லி, தோசை, சாப்பாடு, வடைக்காய், உப்புண்டா.
என்ன வாசனை வந்து பாரு, டெட்டாலா பெனாயில்?
டெட்டால்.
டெட்டால். க்ளீன் பண்ணேன். சரி, ஓகே.
உப்புண்டா.
வணக்கம் சொல்லுங்க. நான் பிடிக்கிறேன், வணக்கம் சொல்லு. நீ எப்படி வணக்கம் சொல்றேன்னு பார்க்குறேன்.
வணக்கம்.
இல்லை, இல்லை, நான் எனக்கு கையை வச்சுக்கிறேன். இரு, இரு, இங்கே பாரு, என்ன பாரு, என்ன பாரு. ஒரே வாட்டி வணக்கம். என்ன பாரு, நான் சொல்கிறேன் பாரு. என்ன, ஒரே ஒரு வாட்டி, ஒரே வாட்டி.
வணக்கம்.
இரு, என்ன பாரு. நான் இப்படி பிடிச்சிக்கிறேன், வணக்கம் சொல்லு. ஏ, என்ன பாரு, நான் சொல்கிறேன்னா பார்க்கலாம். என்ன பாரு, என்ன பாருன்னா பார்க்கணும். நான் இப்படி கை வச்சுக்கிறேன். வணக்கம் சொல்லு.
வணக்கம்.
இப்போ சொல்லு. இரு, இரு, இப்படி, இப்படி, மேலே சொல்லுவான். வணக்கம் சொல்லு.
வணக்கம்.
இப்போ சொல்லு.
வணக்கம்.
சொல்றியா இப்போ?
வணக்கம். வணக்கம்.
இரு, அப்படி இரு.
வணக்கம்.
என்னது?
வணக்கம்.
இப்போ சொல்லு.
வணக்கம்.
இப்போ சொல்லு. சொல்லு, வணக்கம் சொல்லு.
ரொம்ப கஷ்டம். இங்கே போய் கொஞ்சம் அப்படியே அடையாளம். வணக்கம் சொல்லு. வணக்கம். வாய் தரேன், வாய் தரேன், வாய் தரேன், வாய் தரேன். கடிக்காம, கடிக்காத வணக்கம் சொல்லு. ஆ, ஆ, வணக்கம். இல்லை, வணக்கம் நீ சொல்ல. டெட்டால். ஓகே, வணக்கம், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். என்ன, நல்லா இருக்கீங்களா? நான் கேட்டேன், நீ கேட்டியா? அப்பா அம்மாவை கேட்டியா? பாட்டி தாத்தாவை கேட்டியா? அவங்க ஆயா தாத்தாலாம் எப்படி இருக்காங்களா?
ஆயா தாத்தா நல்லக்கு.
ஆயா தாத்தா இருப்பாங்களா, இருக்க மாட்டாங்களா?
இல்லை.
உனக்கு ஆயா தாத்தா எங்க? நீ ஆயாவை பார்த்துருக்கியா? ஆயாவை பார்த்துருக்க? தாத்தா? தாத்தா யாரு?
பார்த்தா.
யார் தாத்தா யாரு?
மொரபோ.
நீ இல்லையா? தாத்தா.
ஐயா.
ஐயா. சரி, ஓகே, ஓகே. அப்புறம் வந்து ஃபோனை வரலையா? ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஃபோன் வருது. ஒன்றும் இல்லை, எதிர் வீட்டில் வண்டி பஞ்சரு, வண்டி சாவி கேட்டாங்க. பையனை ஸ்கூலில் விடுறது, விட்டு வந்தாச்சு. எல்லாம் ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்டு தான். அவர் வண்டி பஞ்சர் ஆகணும் யாருன்னு தெரியும். ஸ்கூல் வர பசங்க பையனை கூட்டின்னு போனேன், சின்ன பையன், அதான் கூப்பிட்டு வந்தேன். சரி, ஓகே. இன்னும் பேச வந்தேன். சூரி, உனக்கு லியோ தெரியுமா? லியோ.
ஆ.
நம்ம வீட்டுக்கு வந்தாரு.
ஆ.
என்ன கொடுத்தாரு?
ஃபேன், வெள்ளை ஃபேன்.
வெள்ளை ஃபேன், அப்புறம்?
செண்டு.
சென்ட் எங்க அடிச்சுக்கிறதுக்கு? அவர் லியோ பிரதர் பிரான்ஸ்ல இருக்காரு. பல ஞாபகம் வச்சுட்டு இருக்கான். ஆள் எப்படி இருப்பாரு?
குண்டு.
குண்டு.
நீட்டு.
குண்டா இருப்பாரா, உயரமா இருப்பாராம்? ஞாபகம் இருக்கா உனக்கு?
ஆ.
லியோ. சரி, அவர் நேத்து ஃபோன் பண்ணியிருந்தாரு பிரான்ஸ்லேருந்து. சுரேஷ் அண்ணா, நீங்கள் வந்து நல்லா எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணுறீங்க. பட் வந்து இந்த பஸ்க்கு எடுக்கிறது, ஓடுறதெல்லாம், பஸ்க்கு 10 எடுக்கிறது 5 எடுங்க. அப்புறம் வந்து 5 ரவுண்டு 10 ரவுண்டு ஓடுறத ஒரு ரவுண்டு ஓடுங்க. ஸோ பிரேக் விட்டு பிரேக் விட்டு எக்ஸசைஸ் பண்ணால் உங்களுக்கு டயர்டு இருக்காது. இல்லாட்டி நம்ம இதெல்லாம் பாடியெல்லாம் இது சொல்லிட்டு நிறைய டிப்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காரு. வேக வச்ச காய்கறி சாப்பிடுங்க மதியானம் சொல்லிட்டு. பார்த்தேன். Thank you, thank you Leo brother. Leo brother, thanks சொல்லு.
Thank you.
Leo brother, அவங்களோட சிஸ்டர் ஆகஸ்ட் மாதம் இந்தியா வராங்களாம், வந்து உன்னை பார்க்க சொல்லிக்கிறாங்க. ஓகேவா? வர சொல்லு அவங்க அக்கா, அவங்க சிஸ்டர்.
வாங்க.
லியோ பிரதர் வர சொல்லு, லியோ சொல்லு.
வாங்க.
லியோ பிரதர், கண்டிப்பாக வாங்க. அந்த வீட்டில் இருப்ப எங்கள் அப்பா இருப்ப நீங்கள் வந்தீங்க. அப்போ சூரிக்கும் உடம்பு சரியில்லை, அப்பாவுக்கும் உடம்பு சரியில்லை. ஞாபகம் இல்லை, பத்து ஞாபகம் இருக்கா?
ஆ.
சூரி இப்படியே ஊற்றிருந்தா, எங்கள் அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை. அந்த சமயத்தில் வந்தார். வந்துட்டு ஒரு ஃபேன், ஒரு குட்டி ஃபேன் ஒன்று கொடுத்தாரு. அது எதுக்குன்னா, குளிர் காலத்தில் அந்த ஃபேனை போட்டால் ரூமெல்லாம் ஹீட் ஆகும் சொல்லிட்டு. அந்த ஃபேன் இன்னும் இருக்கு இல்லை?
எங்க?
இருக்கு, இருக்கு, இது மேலே வச்சுருக்கேன். குளிர் காலத்தில் போட்டுக்கலாம், ஓகேவா? Thank you Leo brother சொல்கிறேன்.
பாய்.
உன்னை பார்க்கணும் சொல்கிறாரு.
வாங்க, வாங்க.
ஆ, right, okay. ஒடிக்கலானா ஒடிக்கலான்னு தான் கொடுத்தாரு. இந்த உடம்பெல்லாம் குளிச்சுட்டு வந்த அப்புறம் உடம்பெல்லாம் போட்டால் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்ட்டு. ஞாபகம் இருக்கா? அந்த உடம்பெல்லாம் நீ போட சொல்லுவீங்க, வாசனையாக இருக்கும்ல. சரி, ஓகே. நீ என்ன டேட் தெரியுமா? நான் சொல்லிடுறேன், நீ பார்த்துக்கோ, நான் சொல்லிடுறேன். இன்னைக்கு டேட்டு 16
6 3 384.
18 982. கிழமை. வெள்ளிக்கிழமை.
புதன்.
சரி, ஓகேப்பா. அந்த பிரதர் சொன்னார், காலை சுடு தண்ணி சாப்பிட்டு வாக்கிங் போங்கன்ட்டு. சுடு தண்ணி சாப்பிட்டா ஊற்றினே இருக்கு எனக்கு.
6 3 1984. 3 6 3 1984 புதன்.
புதன். ஓகே, இன்னைக்கு வந்து இப்போ இவங்க குளிப்பாட்டிட்டு டிஃபன் கொடுத்துட்டு புளிக்காய்ச்சல் பண்ண சொன்னாங்க ஒய்ஃப். ஏன்னா இன்னைக்கு மதியானம் 2 மணிக்கு நான், ஒய்ஃபு, என் மருமகன் சொன்னாங்க, அப்பா கோயிலுக்கு போகலாம்ப்பான்னாங்க. என்னம்மாண்ணே? திருவேற்காடு போகலாம்ப்பா குழந்தைய கூப்பிட்டுன்னாங்க. பையன் வேலைக்கு போயிட்டான். என் மருமகன் என்னை வந்து அப்பான்னு கூப்பிடுவாங்க, என் ஒய்ஃப் அம்மான்னு தான் கூப்பிடுவாங்க. சரி போகலாமான்ட்டேன். இன்னைக்கு போகலாம்ப்பான்னு சொல்லிக்கிறாங்க. மத்தியானம் சாப்பிட்டு கிப்ட்டு இல்லாட்டி புளி சாதம் கலந்துட்டு இங்கேருந்து ஒரு சாப்பிட்டு போனால் போவோம், இல்லாட்டி எடுத்துன்னு போனால் போவோம் புளி சாதம். திருவேற்காடு கோயிலுக்கு போகிறோம். நான், ஒய்ஃபு, மருமக, மேவரிக். மேவரிக் யாரு? மாவீரன்.
மாவீரன்.
மேவரிக்னா தமிழில் மாவீரன்.
மாவீரன்.
இவன் மேவரிக் கூட மாட்டான், இன்னொன்று கூடுவானா?
மாவீரன்.
மாவீரன் அப்படிதான் கூடுவான். மாவீரன் தமிழ் அதோட டிரான்ஸ்லேஷன் வந்து மாவீரன். மாவீரன் கிரிட்டர். Okay, thank you. கோயிலுக்கு போயிட்டு வந்து கோயிலில் முடிஞ்சால் வீடியோ போடுறாங்க. ரொம்ப ஃபேமஸான கோயில் சென்னையில். எனக்கும் என் ஒய்ஃபும் ரொம்ப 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 பிடிச்ச கோயில். முத முதல்ல நாங்கள் கல்யாணம் ஆகிட்டு, நானும் என் ஒய்ஃபும் கல்யாணம் பண்ணிக்கின்னு போன கோயில் அதுதான். உள்ளே போனோடனே என்ட்ரன்ஸில் ரைட் சைடில் ஒரு விநாயகர் இருப்பார். அந்த விநாயகர் தான் நாங்கள் வேண்டிக்கணும், இந்த மாதிரி குழந்தை பிறந்துச்சுன்னா உங்கள் பேர் வைக்கிறேன்ட்டு. கரெக்டாக 12 மாதத்தில், 10, 11 மாதத்தில் என் பையன் பிறந்தான். ஆ, சரி, சரி. அவனை விக்னேஸ்வரன் பேர் வச்சுருக்கோம். இன்றைக்கும் அங்கே தான் போகிறோம் நாங்கள். இருடா, பேசுறது விட்றா, இருடா, இங்கே பாரு. முடி எவ்வளோ பெருசாக வந்துருக்கு. கத்திரிக்கோள் எங்க?
டபுள்.
இங்கே பாருங்க, எவ்வளோ நீட்டாக வந்திருக்கு.
டபுள் பாபு.
இவ்வளோ நீட்டாக வருது. சரி, இப்போ கட் பண்ணுறேன்னா பாத்ரூம் போயிட்டு. ஓகே, பாய் சொல்லு, பாய் சொல்லு.
ஓகே, பாய்.
ஒரு குளிப்பாட்டிட்டு புளிக்காய்ச்சல் நீங்களாம் பண்ணுவீங்க, நான் ரொம்ப சிம்பிளாக பண்ணுவேன். முடிஞ்சால் வீடியோ போடுறேன், ஓகேவா? Thank you. Bye bye.
Thank you.
பாய் சொல்லு.
I do too.
Daily நான் இந்த மாதிரி உங்ககிட்ட பேசினேன், பாவம் போரிங் சாரி, கோச்சிக்காதீங்க.
பாய்.